மாற்றம் பெறப்போகும் ராஜபக்ச விமான நிலையம், அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை குறித்து வெளியான தகவல். சர்வதேச ஊடகத்தின் மீது கடும் கோபத்தில் ரணில். அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையினை பார்வையிட்ட அமைச்சர் குழாம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சாதாரண தர பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. அரசாங்க வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் களமிறங்கும் மொட்டு. மத்தளை ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை விமான பழுதுபார்க்கும் மையமாக மாற்றுவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. குறித்த விடயத்தை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மத்தள விமான நிலையத்தை ஒரு பொருத்தமான வெளிநாட்டு கூட்டாளியுடன் இணைந்து லாபமீட்டும் நிறுவனமாக மாற்றுவது தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு மத்தள விமான நிலையம் ரூபா 36.5 பில்லியன் செலவில் கட்டப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர் கடந்த 5 ஆண்டுகளில் மாத்திரம் ரூபா 38.5 பில்லியன் மொத்த இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நிறுவனத்தை லாபமீட்டும் நிறுவனமாக மாற்ற விரும்புவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலின் சேவையானது வழமைக்கு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் திரு சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த வாரத்தின் ஏனைய நாட்கள் இந்த கப்பல் சேவையானது இடம்பெற்று வருகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கப்பல் சேவையானது தற்போது எந்தவித தடங்கலுமின்றி சிறப்பாக இடம்பெற்று வருவதாக கப்பல் சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. அண்மையில் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் காலநிலை சாதகமின்மை காரணமாக 3 நாட்கள் சேவை தடைப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தினமும் நாகப்பட்டினத்திலிருந்து 80 பயணிகளும் காங்கேசன்துறையிலிருந்து 80 பயணிகளுமாக நாளொன்றுக்கு 160 பயணிகள் வீதம் கப்பல் சேவையை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கப்பல் சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இச்சேவையினூடாக பயன்பெற்றிருப்பதாகவும் குறித்த கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அல் ஜசீரா சர்வதேச ஊடகத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வழங்க நீண்ட நேர்காணல் தொடர்பில் சர்வதேச ரீதியில் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கலந்துரையாடலில் பெரும்பகுதி மறைக்கப்பட்டு வெளியிடப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் ranil wickremesinghe பிரித்தானியா சென்றிருந்த போது பதிவு செய்யப்பட்ட நேர்காணல் நேற்று அல் ஜசீரா தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சி தொகுப்பாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி பதிலளித்த போது சூடான நிலை ஏற்பட்டது. இதில் இலங்கையில் மறைக்கப்பட்ட பல ரகசியங்கள் குறித்து ஆதாரங்களுடன் கேள்வி எழுப்பப்பட்டன. இதுகுறித்து ranil wickremesinghe நேற்று ஊடகங்களுக்கு தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் தான் பேசியவற்றை முழுமையாக வெளியிடவில்லை. அவ்வாறு வெளியிட்டிருந்தால் இதனை விடவும் சிறந்த பதில்கள் வழங்கியதனை பார்த்திருக்க முடியும். இலங்கையில் நேரலை என்றால் அதனை முழுமையாக ஒளிபரப்பியிருப்பார்கள். எனினும் இது எடிட் செய்து வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையினை கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பார்வையிட்டுள்ளார். கைத்தொழில் துறையை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த இடத்திற்கு இன்று அவர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது அச்சுவேலியில் இயங்கி வரும் மரக்கறி எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிலையத்தினை பார்வையிட்டு அதன் செயல்பாடுகள் தொடர்பில் ஊழியர்களுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். இங்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் அனைத்து கைத்தொழில் நிலையங்களையும் மேம்படுத்தி அவற்றின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் குறித்த களப்பணி இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும, நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கோப்பாய் பிரதேச செயலாளர் சிவஸ்ரீ உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 9 சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 21ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவலில் உள்ள சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் வழக்கு விசாரணை இடம்பெற்றுள்ளது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான விரிவான விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையும் தனி விசாரணைகளை தொடங்கியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் செவ்வந்தி உள்நாட்டில் உள்ளாரா அல்லது வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று விட்டாரா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் இடம்பெறுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மரத்துங்க தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரத்ன என்பவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் வைத்து கடந்த 19ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து கற்றல் செயல்பாடுகளுக்கும் எதிர்வரும் 11ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான பிரத்யேக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறை என்பவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் 7 வருடங்களின் பின்னர் அரசு சேவையில் முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக எதிர்வரும் மே மாதம் திறந்த போட்டி பரீட்சை நடத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள போட்டி பரீட்சைக்கு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக 1,30,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கோரப்படவுள்ளது. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் 2,200 பேர் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். தற்போது முகாமைத்துவ அதிகாரிகளுக்கான 4,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் உள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டிலேயே இறுதியாக முகாமைத்துவ அதிகாரிகள் அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் எந்த சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது என்பது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கவில்லை எனவும் பங்காளி கட்சிகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டு வருகின்றது எனவும் Srilanka பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. மேற்படி தேர்தலை எதிர்கொள்வதற்கான மொட்டு கட்சியின் ஏற்பாடுகள் தொடர்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசத்திடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே மேற்படி தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். இலங்கையிலுள்ள மலையகம் உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடும் நிலைப்பாட்டிலேயே எமது கட்சி உள்ளது. மொட்டு சின்னத்தில் களமிறங்கவே எதிர்பார்க்கின்றோம். எனினும் வடக்கு கிழக்கில் சிறு மாற்றம் வரலாம். பங்காளி கட்சிகளுடன் பேச்சு நடத்தி வருகின்றோம். எனினும் இவ்விரு மாகாணங்களிலும் சில இடங்களில் மொட்டு சின்னத்தில் வருவோம். ஏனைய மாவட்டங்களில் மொட்டு சின்னத்தின் கீழ் களமிறங்குவோம் என தெரிவித்துள்ளார்.